ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் உணவு தேடி கோவிலுக்குள் கரடி புகுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள ஐயப்பன் கோவிலுக்குள் நள்ளிரவில் கரடி புகுந்தது. அங்கு உணவுப் பொருட்கள் எதுவும் கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் கரடி திரும்பிச் சென்றது. கோவை மாவட்டம் சிறுமுகை அருகே 3 காட்டு யானைகள் நெற்பயிர்களை சேதப்படுத்தின. லிங்காபுரம் வனப்பகுதியில் இருந்து இரவு 3 காட்டு யானைகள் வெளியேறி விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தின. காலை யானைகள் லிங்காபுரம் சாலையை கடந்து தோட்டங்கள் வழியாக மீண்டும் வனப்பகுதிக்குள் சென்றன. இதன் காரணமாக பொதுமக்கள் வனசாலையில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வனத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.